விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான தொல்.திருமாவளவன் உள்ளிட்ட 141 எம்பிக்களின் இடைநீக்கத்தை கண்டித்து அரூர் தர்மபுரியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம், ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம். பாதுகாப்பு இல்லை என்று, பாதுகாப்பு இல்லை என்று, பாதுகாப்பு இல்லை என்று, பாதுகாப்பு இல்லை என்று நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பிய, நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பிய எழுச்சி தமிழரை இடைநீக்கம் செய்த, எழுச்சி தமிழரை இடைநீக்கம் செய்த மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான தொல்.திருமாவளவன் உள்ளிட்ட 141 எம்பிக்களின் இடைநீக்கத்தை கண்டித்து தருமபுரி கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் சாக்கன் சர்மா தலைமையில் அரூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பும், தருமபுரி மைய மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் பாண்டியன் தலைமையில் BSNL அலுவலகம் முன்பு எம்பிக்களின் இடைநீக்கத்தை திரும்ப பெற வலியுறுத்தி மத்திய அரசுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
ஜனநாயகம், சமூக நீதி, மதச்சார்பின்மை என்ற கோட்பாடுகளை உள்ளடக்கி அனைத்து மக்களும் சமமாக சம உரிமையோடு வாழ வேண்டும். அதற்கு வாழுவதற்கான இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே பாதுகாப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் நாட்டை ஆளுகின்ற மோடி அரசு இந்துத்துவ மதவெறி பிடித்த அந்த மனு தர்ம ஆட்சியை கொண்டு வருவதற்காக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய அரசியல் அமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்துவிட்டு மனு தர்ம ஆட்சியை உருவாக்குவதற்காக ஒரு பாசிச நடவடிக்கையிலே பாசிச போக்கிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்தியாவினுடைய ஜனநாயகமாக பாதுகாக்கக்கூடிய நீதித்துறையையும் பாசிசமயமாக்கி இருக்கிறார்கள்.